ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது seven star cinemas. Vidaamuyarchi படம் நூறு சதவீதம் பந்தயம் அடிக்குங்க. ஏன்னா இந்த ஒரு வார்த்தையை நான் துணிவி படத்துக்கு சொல்லியிருந்தேன். துணிவி படத்து மேல எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்தது. அதுக்கு ஒரு அஞ்சு காரணமும் நான் சொல்லியிருந்தேன். இந்த படத்துக்கும் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாலும் கூட எனக்கு மறுபடியும் இப்ப சொல்லணும்னு தோணுச்சு. என்னன்னா இந்த படத்தோட அந்த புக்கிங்ஸ் வந்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஆஹ் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு நெகட்டிவிட்டி நிறைய பரப்புனாங்க. இந்த படத்தோட அப்டேட் அப்படின்றது வர்றதுக்கு முன்னாடி ஈவன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரைக்குமே நெகட்டிவான விஷயங்கள் தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அப்டேட்டும், முக்கியமா டீசர் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு பாடல்கள் வரும் வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறமா இருக்கட்டும், நூறு சதவீதம் அஜித் சார் படத்துக்கு நெகட்டிவ் அப்படின்ற விஷயம் ஒரு மூணு பேர்த்த தவிர மற்ற யாருமே, ஈவன் நிறைய விஜய் ஃபேன்ஸ் கூட, விஜய் சார் ஃபேன்ஸ் கூட வந்து அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் பேசல. அதுல ஒரு சில குரூப் இருக்கு, அந்த குரூப் வந்து அப்படிதான், அதை நம்ம வந்து ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப வரைக்கும் நெகட்டிவான விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் நூறு சதவீதம் பாசிட்டிவான ஒரு வைப் வந்து பாசிட்டிவான விஷயம் வந்து vidaamuyarchi படத்துக்கு தான் எனக்கு தெரிஞ்சு அஜித் சார் படத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா துணிவு படம் நூறு சதவீதம் பந்தயம் அடிக்குன்னு சொன்னேன் இல்லையா? சோ அந்த படம் என்ன பந்தயம் அடிச்சிச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த அளவுக்கு அந்த படத்தின் மீதான நம்பிக்கை பெரிய லெவல்ல இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தையும் அதை காப்பாத்துச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு சோசியல் மெசேஜையும் சொல்லுச்சு அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட வலிமை படத்துக்கும் அது நடந்துச்சு. பட் கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள்லாம் அதுல பரப்புனாங்க, சின்ன சின்ன மைனஸ் அதுல இருந்தது. ஆனா அதெல்லாம் தாண்டி vidaamuyarchi படம் ஒரு சம்பவம் செய்ய போகுது அப்படின்றது இந்த படத்தோட புக்கிங்ஸ் பார்க்கும்போதே தெரியுதுங்க. என்ன மாதிரியான புக்கிங்ஸ் போயிட்டு இருக்குன்றீங்க, சத்தியமா எதிர்பார்க்கலங்க. இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இந்த அளவுக்கு நிஜமாவே எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் இரண்டு நாட்கள் உள்ளது, அதாவது இன்னைக்கும் நாளைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னும் வந்து அந்த கவுண்ட் வந்து புக் my ஷோல சொல்லியிருக்க மாட்டாங்க. நேத்து வரைக்கும் மூணு நாள்ல மட்டும் புக் my ஷோல மட்டும் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், நாற்பத்தஞ்சு ஒன்னு இருபத்தஞ்சு, அது ஒரு ஒன்னு எழுபது, இப்ப வந்துட்டு ஒரு ஒன்னரை, இதெல்லாம் சேர்க்கும் போது கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பதாயிரம் டிக்கெட்ஸ்க்கு மேல சோல்ட் அவுட் ஆயிருக்கு புக் my ஷோல மட்டும். இவ்வளவுக்கும் ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். முக்கியமா இன்னைக்கும் நாளைக்கும் அதோட வீரியம் வேற மாதிரி தான் இருக்கும். ஓவரால் எனக்கு தெரிஞ்சு புக் my ஷோலயே மினிமம் அஞ்சு லட்சம் டு ஆறு லட்சம் டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆகும் நினைக்கிறேன். சோர்ஸ் கவுண்ட்டும் பாத்தீங்க அப்படின்னா சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்பர் ஒன் பிளேஸ் vidaamuyarchi தான். ஸ்டார்டிங்ல வந்துட்டு பெருசா பெரிய படங்கள் வரல, கேம் சேஞ்சர் வந்திருந்தாலும் கூட கிட்டத்தட்ட அறுநூறு சோர்ஸ் மேல வந்து இப்பயே வந்துட்டு வந்துருச்சு. இன்னும் வந்து ரெண்டு நாட்கள் இருக்கு, இப்பயே வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஷோஷார் கொண்டு வருவாங்க. பெரிய ரெக்கார்டுங்க, எதிர்பார்க்காத ஒரு ரெக்கார்டு. புக் my ஷோலயே வந்துட்டு அஞ்சு டு ஆறு லட்சம் டிக்கெட் விக்குது அப்படின்னா நீங்க ஆஃப்லைன்ல இருக்கு, ஆஃப்லைன் நம்ம வந்து அதையும் பேசதான் போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆஃப்லைன்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஏழரை லட்சம் டிக்கெட் வந்து இப்ப வரைக்கும் சோல்ட் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல். நான் எக்ஸாக்டா சொல்லல, அப்ராக்சிமேட்டா ஒரு முன்ன பின்ன இருக்கலாம். பட் கண்டிப்பா ஏழு லட்சத்துக்கு மேல, ஏழரை லட்சம் சொல்லியிருந்தாலும் கூட நம்ம ஐம்பதாயிரம் டிக்கெட்டை குறைச்சிக்கலாம். ஏழு லட்சத்துக்கு மேல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே ஆவரேஜ் வச்சாலும் இப்பயே வந்துட்டு உங்களுக்கு அட்வான்ஸ் புக்கிங்லேயே பதினஞ்சு கோடி கிட்ட கலெக்ஷன் வந்துருச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் ஆயிரம் தியேட்டர் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? சோ அப்படி வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாளைக்கு புக்கிங்ஸ் இருக்கு. ஓவரால் பார்க்கும்போது அட்வான்ஸ் புக்கிங்லேயே வந்துட்டு ஒரு பத்து லட்சம் டிக்கெட்டை தாண்டுது அப்படின்னா இருபது கோடி இருபத்தஞ்சு கோடி நியர்பை வந்துடும். அப்புறம் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்ப்பாங்க இல்லையா, எல்லா ஷோஸையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு இதுவரைக்கும் வந்த எல்லா படங்களோட ரெக்கார்டையும் உடைச்சு ஆல் டைம் நம்பர் ஒன் அப்படின்ற ஒரு விஷயத்தை vidaamuyarchi பண்ண போது அது ஆணித்தரமா சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரு நெகட்டிவே இல்லாத ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவான ஒரு விஷயம் அஜித் சார் படங்களுக்கு எல்லா படத்தையும் விட vidaamuyarchi படத்துக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா ஒவ்வொரு அப்டேட்ஸும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு படத்தை கொண்டு போயிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓவரால் ஒரு பக்காவான புக்கிங்ஸ் போயிட்டு இருக்குங்க. இதை தாண்டி ரன் டைம் அதை பத்தி பேசணும். ரன் டைமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், ரெண்டரை மணி நேரம், அதாவது கரெக்டா ரெண்டு மணி நேரம் முப்பத்தி நாலு நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டையும் பிரிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம் இருபத்தி ரெண்டு நிமிடம் இருபத்தி மூணு செகண்டும், செகண்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம் பன்னெண்டு நிமிடம் அஞ்சு செகண்டும், டோட்டலா ஒரு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தி நாலு நிமிஷம் ஆஹ் இருபத்தி மூணு செகண்டும் வந்து இந்த படம் இருக்க போது கரெக்டான ரன்னிங் டைம். ஏன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் போயிட்டா கூடுதலா இருக்கு, மூணு மணி நேரம் போயிட்டா கூடுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு அதை ஒரு நெகட்டிவா பேசுவாங்க. ஆனா மற்ற லாங்குவேஜ்ல இருந்து வர்ற படம் மூணு மணி நேரம் இருந்தா பாத்துருவாங்க. தமிழ் படம் ஈவன் எல்லா படத்துக்கும், அது அஜித் சார் படம், விஜய் சார் படம், ரஜினி சார் படம், யார் படமா இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. நல்லா இருந்தாலும் அதை மைனஸா பேசுவாங்க. இங்க அதுக்கும் மகிழ் திருமேனி இடம் கொடுக்கல. கரெக்டா ரெண்டரை மணி நேரம் கொடுக்குறேன். சூப்பரான ஒரு ரன் டைம் பாருங்க. ரொம்ப கிரிப்பா இருக்கு படம். கண்டிப்பா வந்துட்டு நூறு சதவீதம் பந்தயம் அடிக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் படத்தோட மேக்கிங், ரன் டைம், இந்த படத்துக்கு கூடிய பாசிட்டிவான விஷயங்கள், புக்கிங்ஸ், படம் நல்லா இருக்கும் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். வேற லெவல்ல சம்பவம் பண்ண போகுது. சரி, நம்ம மேட்டருக்கு வரும். ஏன்னா வந்துட்டு டிக்கெட்டு கிடைக்குமா கிடைக்காதா, வில்லேஜ் சைட் இருக்கும் நம்ம. முக்கியமா இங்க வந்துட்டு பதினோரு மணிக்கு தான் படமே போடுவாங்க. காலையில ஏழு மணிக்கு இங்க கேரளால போடுறாங்க, ஆறு மணிக்கு ஆந்திரால போடுறாங்க, கர்நாடகால போடுறாங்க. இந்த படத்துக்கு அது முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் ரிவ்யூ பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். எப்படியோ போராடி இன்னைக்கு காலையில கிளம்பி போய் கேரளால ஏழு மணி ஷோ டிக்கெட் வந்து வாங்கியாச்சுங்க. அதுவே மிகப்பெரிய திருப்தி ஆயிடுச்சு. இப்பதான் வந்தேன், வந்தோடனே உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதே மாதிரி இந்த விஷயத்தையும் பேசணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் மெயினாவே இந்த வீடியோ வந்து பண்ணேன். ஸோ வந்து ஏழு மணிக்கு முதல் நாள் நைட்டே போயிடுவோம். ஏழு மணிக்கு படத்தை பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ரிவ்யூ பண்ண முடியுமோ ரிவ்யூ போடுறேன். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க, இனிமேல் புக் பண்ண போறீங்க, என்ன ஷோ பார்க்க போறீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நேத்து பேசின வீடியோல கேட்டிருந்தேன், யாரும் அதை பத்தி பேசல. இன்னைக்காவது கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.